ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திலகா. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்போம்னா, நம்ம லெசன்ஸ் லெசன்ஸ் வைஸ் வந்து கன்னடா வந்து கற்றுட்டு இருந்தோம். ஸோ ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழ் வேர்டும் கன்னடா வேர்டும் சிமிலராக இருக்கா மாதிரி வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் அதை பேஸ் பண்ணி வந்து வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இது எதுக்கு, ஏன் நாங்கள் இதை எடுக்கலைன்னா, நீங்கள் வந்து ஓனாக வந்து ட்ரை பண்ணணுன்றதுக்காக தான் வந்து நாங்கள் இதை எடுக்கலை. ஸோ நீங்கள் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும், ப்ளஸ் ஈஸியாக வந்து பேசலாம். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஹாஸ்டலில் வந்து ஸ்டே பண்ணுறத வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட சொல்லியிருந்தாங்க, அது எப்படி கன்னடாவில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ரிலவெண்ட்டாக தான் வந்து நாம் இந்த வீடியோவில் வந்து கண்டென்ட்டை வந்து நாங்கள் ரெடி பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ எனி டவுட்ஸு அதில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஹாஸ்டலில் வந்து எந்த மாதிரியான கான்வர்சேஷன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அதை கிளியராக கொடுத்துருக்கோம். இதை நாங்கள் லெசனாக எடுத்திருக்கோம். ஸோ உங்களுடைய ப்ராக்டிஸ்க்காக வந்து நாங்கள் லெசனாக எடுக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பாருங்கள். எதனா உங்களுக்கு டவுட்டோ இல்லை வேறு எதனா ப்ரொனவுன்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட்ஸில் சொன்னால் நாங்கள் கிளியர் பண்ணுறோம்.